அனைவருக்கும் வணக்கம். நரம்பில்லாத நாக்கு என்பது பழமொழி. வள்ளுவர் யாகாவாராயினும் நாகாக்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த நாக்கு நல்லதையும் பேசும், கெட்டதையும் பேசும், அடுத்தவங்களை பற்றி புறம் பேசவும் செய்யும். அதே நாக்கு இறைவனை வாழ்த்தவும் செய்யும். இந்த நாக்கு பற்றி வாரியார் ஒரு இடத்துல குறிப்பிட்டிருந்தார். அதை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். உடம்பில் உள்ள எல்லா பகுதிகளிலும் நரம்புகள் உண்டு. நாக்கை மட்டும் இறைவன் நரம்பில்லாமல் படைத்தான். ஏன் தெரியுமா? நரம்புள்ள பகுதிகளெல்லாம் சுளுக்கி கொள்ளும். கழுத்து சுளுக்கும், கை சுளுக்கும், கால் சுளுக்கும். நாக்குக்கு நரம்பிருந்தால் சுளுக்கிவிடும். பேச முடியாத நிலை அடிக்கடி வரும். பேச்சு தடைப்பட்டு போகும். அதனால்தான் இறைவன் கருணையோடு நாக்கை நரமின்றி படைத்தருளினான் அப்படிங்கிறாரு வாரியார் அவர்கள். அத்தகைய நாவினால நம்ம இறைவனை வாழ்த்த வேண்டும். இறைவனுடைய திருநாமங்களை சொல்லாத நாக்கு முடை நாக்கு என்று வள்ளலார் கூறுகின்றார். நாமும் நல்லதையே பேசுவோம், நல்லதையே சிந்திப்போம். நன்றி.